வணக்கம் நண்பர்களே. பரந்த ஆகாயத்தையும் உயர்ந்த மரங்களையும் நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த பரந்த உலகத்தில் நீங்கள் யார்? இயேசு என்ன சொல்கிறார்? நீங்கள் இந்த உலகத்திற்கு உப்பாய் இருக்கிறீர்கள். மத்தேயுல சொல்கிறார் அஞ்சு பதிமூணுல. உப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிக முக்கியமான ஒரு பொருள். அந்த காலத்தில் வந்து தங்கத்துக்கு இணையாக வந்து உப்பு விற்கப்பட்டுள்ளது. உப்போட ஒரு குணம் என்னன்னா, பிறரையும் அழிக்க விடாது, தானும் கெட்டு போகாது. அதாவது அதனால தான் ஊறுகாயெல்லாம் சேர்க்குறாங்க. பிற பொருளையும் பாதுகாக்கும், தானும் கெட்டு போகாது. கிறிஸ்தவர்களும் அப்படி தான் இருக்கணும். உப்பை போல வாழ்க்கை வாழணும். அவங்க உப்பாக இருந்து சாரமற்று போவார்களானால் கீழே கொட்டப்படுவார்கள். ஆகவே நீங்கள் உப்பு.